அச்சச்சோ, நாளைக்கு செக்கப்பு மறந்தே போயிட்டேன். அம்மா, நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் வர சொல்லியிருக்காங்க. அதனால நாளைக்கு ஒரு நாள் நான் வேலைக்கு வர முடியாதே. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானே போற, நாளை கழிச்சு போய்க்கோ, ஒன்றும் குறைஞ்சிராது. இல்லைம்மா, கன்ஃபார்ம் பண்ணும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போனது இப்போ ஏழு மாசத்துக்கு மேலாச்சு. கட்டாயமா வரணும்னு சொல்லியிருக்காங்களேம்மா. இங்க இருக்கீங்க. இல்லம்மா, நாளைக்கு வேலைக்கு வராத, நான் வேற ஆளை பாத்துக்கிறேன். போ போ, கிளம்பு. அச்சச்சோ வேணாம்மா, எனக்கு இதை விட்ட வேற பொழப்பு இல்லை, நான் இன்னொரு நாளே போய்க்கிறேன். சரி, நாளைக்கு நேரமா வந்துரு. சரிம்மா, நாளைக்கு நான் கண்டிப்பா வந்தேன். ஒரு செக்கப்புக்கு கூட ஒழுக்கமா இதுங்க போறதில்ல. இதுங்களுக்குலாம் எதுக்கு பிள்ளைங்களோ? எத்தனையோ பேர் பிள்ளைங்க இல்லாம இருக்காங்க, அதுங்களுக்கு கொடுத்துருந்துருக்கலாம். ஹலோ, ஏம்மா அனிஷாங்களா? ஏம்மா நான் என்னம்மா சொன்னேன், நேத்தே வந்து செக்கப்புக்கு வரணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஏம்மா இனி நீங்க வரல? அதெல்லாம் எந்த காரணமும் சொல்லாதீங்கம்மா. பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்க இன்னைக்கு வரணும். நீ நீங்க நீங்க என்ன இருந்தாலும் வரணும்மா. எங்க பெரிய அதிகாரிகளை எங்களுக்கு பதில் சொல்ல முடியாதும்மா, நீங்க கண்டிப்பா வரணும் இன்னைக்கு. சரிம்மா, வாங்க, நேரம் வாங்க, நேரம் வாங்கம்மா, பேசிக்கலாம். சாரா, ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க, சரியா?
சரி.
ம், லைட் போட்டுக்கோங்க.
சரி.
பாய், போயிட்டு வா.
பாய்மா.
சீக்கிரம் வந்து கூப்பிட்டுக்கிறேன்.
சரி.
பாய்.
பாய்.
ஏய், ஏன் லேட்டு? நான் தான் சொன்னேன் எனக்கு செக்கப் போகணும், எனக்கு டைம் ஆகும், சீக்கிரம் வான்னு. காரணம்லாம் சொல்லிட்டு இருக்காது, போய் சீக்கிரம் போய் வேலையை பாரு, எனக்கு டைம் இல்லை. என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுமா, நான் கிளம்புறேம்மா. இல்லைம்மா, என்னையும் செக்கப் வர சொல்லியிருக்காங்க, கட்டாயமாக வரணுமாம்மா. அதானே பார்த்தேன், உனக்கு செக்கப் இருக்கு அப்படின்னு சொன்னங்காட்டி வேலையை சீக்கிரமாக முடிச்சிருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு நான் அங்கே போகணும், பாப்பா வேற ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கேன், அதுக்குள்ளே நான் போய் பாப்பாவையும் கூட்டிகிட்டு வரணும்மா, இன்னைக்கு சீக்கிரம் வர சொல்லியிருக்காங்க. சரி போ, நாளைக்கு வேலைக்கு வந்துருவேன்ல? நாளைக்கு வேலைக்கு வந்துருவோம்மா, எனக்கும் டைம் ஆச்சு. சரி கிளம்பு போ. சரிம்மா, நான் கிளம்புறேன். வாங்கம்மா உள்ள.
இந்தாங்க. ஏம்மா நீங்கள் தான் அந்த அனுசியாவா? ஏம்மா உங்களுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறது? ஏம்மா கொஞ்சம் கூட உங்கள் ஹெல்த் மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லைங்களா? ஆ, நான் வர சொன்னேன் இல்லைங்களா? மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கணுமா? நீங்கள் தானேம்மா மாசமா இருக்கீங்க, நீங்கள் தான் உங்கள் ஹெல்த்தில் வந்து ரொம்ப அக்கறை இருக்கணும். நாங்கள் உங்களுக்கு டெய்லியும் பின்னி பின்னி திரும்பி திரும்பி கூப்பிட்டே இருந்தால் என்னம்மா நியாயம்? ஏம்மா எதுக்குமா நீங்களாம் குழந்தை பெற்றுக்கிறீங்க? மாசமா இருக்கிறவங்க நீங்க கரெக்டாக செக்கப் வந்தாதான் உங்களுக்கு நீங்க எப்படி இருக்கீங்க, குழந்தைங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்க்க முடியும். இப்போ எத்தனை மாசமா? எட்டு மாசம் ஆச்சு. ஆமா, மாசம் எட்டாச்சு. இனி ஒரு டெஸ்ட் இல்லை, ஒன்றும் பண்ணலை, செய்யலை, என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க? சரி மேடம், இனிமேல் கரெக்டாக செக்கப் வந்துடுறேன் மேடம். மூணு மாசத்துல நீங்க வந்தது. இந்தாங்க, இதுல எழுதியிருக்கிற டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு எல்லா செக்கப்பையும் முடிச்சுட்டு இங்க வாங்க. மேடம் ரிப்போர்ட்லாம் வந்துருச்சுங்க மேடம். என்னம்மா ரத்தம் அஞ்சு பாயிண்ட் தான் இருக்கு பாத்தீங்களா? இதுக்காக தான் சொல்றது தொடர்ந்து செக்கப்புக்கு வரணும் அப்படின்னு. ரத்தம் அஞ்சு பாயிண்ட் வச்சு என்னம்மா பண்றது? ரெண்டு மாசத்துல உங்களுக்கு டெலிவரி. இந்த ரத்தம் அஞ்சு பாயிண்ட் போதுங்களா? நீங்களே சொல்லுங்க. இங்கே போட்டுக்கலாங்களா? இங்கே போட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிடலாங்களா? இங்கெல்லாம் வச்சு உங்களை பார்க்க முடியாதுமா. உங்களை நாங்கள் ஆம்புலன்ஸ் வச்சு பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறோங்க. இது சின்ன ஆஸ்பத்திரி. அஞ்சு லெவல் ரத்தத்தை வச்சு டெலிவரி பார்க்க முடியாதுமா. நார்மல் டெலிவரி இருந்தாலும் ஆப்ரேஷனாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் ஆப்ரேஷன் கூட ஆகலாம். அப்படிங்களா? பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விடுறோம், எழுதி கொடுக்குறோம், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க. பாப்பாவை ஸ்கூலில் விட்டுருக்கேன். பாப்பா போய் நான் தான் கூட்டிகிட்டு வரணும். எங்கள் வீட்டுக்காரர் வெளியூர் போயிருக்காரு, வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும். இப்போ போட முடியாது. ஆள் இல்லையா? ஆள் இல்லைன்னு என்னம்மா பண்ண முடியும்? ஏம்மா இது உங்களுக்கு ரிஸ்க்கு, உங்கள் குழந்தைக்கு ரிஸ்க்குமா. யாராச்சும் ஃபோன் பண்ணி டக்குன்னு வர சொல்லுங்க. இன்னைக்கே நீங்கள் அட்மிஷன் ஆகணும். சரி மேடம். ஏங்க ஏங்க ரத்தம் அஞ்சு பாயிண்ட் தான் இருக்கா, உடனே ரத்தம் போடணுமா? இங்கே பண்ண முடியாது, பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகணும், அங்கே போய் பெரிய டாக்டரை பார்க்கணும்னு சொல்கிறாங்கங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கூட ஆள் இல்லைன்னு சொல்லிட்டேங்க. அப்பவும் அவங்க வந்து யாராச்சும் வர சொல்கிறாங்க. அம்மா வரமாட்டாங்களாங்க. சரிங்க, நான் கூப்பிட்டு பார்க்குறேன்.
இவங்களை கூப்பிட்டா இனி இவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியலையே.
அம்மா நானும் பேசுகிறேம்மா.
சொல்லுங்க மேடம், இப்போ தான் எங்கள் ஞாபகம்லாம் உங்களுக்கு வந்துச்சா?
இல்லைம்மா, ரத்தம் கம்மியாக இருக்காம், பெரிய ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, கூட ஆள் வேணும்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் வர்றீங்களா?
இப்போ தான் நாங்கள்லாம் கண்ணுக்கு தெரியுறோமா? அன்றைக்கி நாங்களாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஓடி போனேன். நானே என் வாழ்க்கையை பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ எங்கே போச்சு அந்த வீராப்பெல்லாம்? அவன் தான் முக்கியம் என்னை பார்த்துப்பான்னு சொன்னேன், எங்கே போனான் அவன்?
அவர் வெளியில போ அவர் வெளியூர் போயிருக்காருமா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. நீங்கள் வர்றீங்களாம்மா கொஞ்சம்?
என்னால் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது. உங்களுக்கு தேவை, உங்களுக்கு காரியம்னா தான் நாங்கள் வேணும். அப்போ மற்ற நேரத்தில் நாங்கள் தேவையில்லை. உங்கள் தேவைக்கெல்லாம் நாங்கள் வர முடியாது.
சரி சரிம்மா, நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், விடுங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
சமயம் பார்த்து பழி வாங்குறாங்க.
ஏம்மா யாரும் வரலையா? யாரும் வர முடியாது டாக்டர். இப்போ நான் என்னதான் பண்ணணுங்க? சம்மந்தப்பட்டது கொஞ்சமாவது அக்கறையே இருக்கணும்லம்மா. நீங்கள் இதெல்லாம் சரி வராது, உங்களால் நாங்களும் பிரச்சனையில மாட்டிக்க முடியாது. இந்தாங்க இந்தாங்கம்மா, உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஏதாவது தொந்தரவாச்சுன்னா எங்கள் ஹாஸ்பிட்டல் பொறுப்பு கிடையாது, நாங்களும் பொறுப்பு கிடையாது. நாங்கள் எல்லாம் சொல்லியாச்சு. இந்த ஃபார்மில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நீங்கள் போகலாம். ரெண்டு நாள் கழிச்சு வந்தாலும் அதெல்லாம் எங்களுக்கு சொல்ல முடியாதும்மா. இன்னைக்கு நீங்கள் அட்மிஷன் ஆகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் லெட்டர் எழுதி not filling ஃபார்மில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நீங்கள் போய்க்கோங்க. ஏம்மா எங்கள் தாலியாக இருக்கிறீங்க? புரிஞ்சுக்கோங்கம்மா, எழுதி கொடுங்க. இந்தாங்க. பாப்பா வேற நான் போய் கூட்டிகிட்டு வரணுங்க. நான் எழுதி கொடுத்துட்டு போகிறேங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்தோடனே வந்து போட்டுக்கிறேங்க.
சில சமயம் சமயம் பார்த்து தெரிஞ்சும் உதவி பண்ணாமல் இருக்கிறவங்க மற்றவங்க கிடையாதுங்க, பெற்றவங்க தான். காரணம் காதல் திருமணம். என் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம்.
வெளியில் இருக்கிற குழந்தைய பார்க்கணுங்கிறீங்க, வயிற்றுக்குள்ளே இருக்கிறது ஒரு குழந்தை தான், அது உங்களுக்கு தெரியுமா? இது குழந்தை உயிர் மட்டும் இல்லாமல் உங்கள் உயிரையும் பாதிக்குமா? ஆள் இல்லாமல் எப்படிம்மா நீங்கள் இந்த டெலிவரி எல்லாம் பண்ணுவீங்க? ஏம்மா எங்களை டென்ஷன் பண்ணுறீங்க? எழுதிட்டீங்களா? இந்தாங்கம்மா, கிளம்புங்க.
ஒரு சில சமயம் எல்லாரும் இருந்தும் இல்லாத ஒரு நிலை வருது பார்த்தீங்களா?
எழுதிட்டேங்க.
அது அனாதையை விட கொடுமையானது. உண்மையான கமெண்ட் பண்ணுங்கள்.
சரிங்க.
Thanks for வாட்சிங்.